ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நான் ஆட்டு ஈரல் தான் வாங்கின்னு வந்திருக்கேன். எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். இதை முதல்ல நம்ம கொஞ்சம் பெரிய பீஸாக இருக்குது, கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக இன்னும் நான் கட் பண்ண போகிறேன். இதை கட் பண்ணிவிட்டு நல்லா சுத்தமாக மஞ்சள் உப்பு சேர்த்து கழுவி எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சிடலாம். நான் வந்து சின்ன வெங்காயம் கொஞ்சம் உரித்து வச்சுருக்கேன், ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இதை வந்து பொடியை நம்ம கட் பண்ணிக்கலாம். வாங்க எப்படி தாளிக்குதுன்னு நம்ம முதல்ல பார்த்துக்கலாம். கடாய் நல்லா சூடு ஏறிடுச்சு. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடு ஏறந்தும் ஒரு ஸ்பூனு சோம்பு சேர்க்க போகிறேன் நான். சோம்பு சேர்த்தா நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூனு சோம்பு சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடு ஏறிடுச்சு. சோ சோம்பு வந்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் நம்ம பொடியை கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயத்தை இதில் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பாதி ஃப்ரை ஆகட்டும். இது நல்லா ஹைலே வச்சு கொஞ்சம் மீடியம் சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனால் போதும். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதில் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாதி வெங்காயம் வதங்குந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இன்னும் கொஞ்சம் பாதி வதக்கிக்கலாம். நம்ம நல்லா ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்தா நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும், நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சின்ன வெங்காயம் எல்லாருக்குமே ஃபேவரெட்டு. ஆனால் அதில் நல்ல டேஸ்ட் இருக்குது. பாருங்கள், நல்லா வெங்காயம் வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும், பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து அந்த ஈரலை இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்ல பொடியாக அழகாக சூப்பராக கட் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் சேர்த்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இதில் வந்து லைட்டாக தண்ணி விடும். அந்த தண்ணியிலே அது வந்து வேகட்டும். நான் வந்து ஸ்டவ் சிம்மில் தான் வச்சுருக்கேன். இப்போது ஹையில் வைக்க வேணாம், அப்புறமா நம்ம ஹையில் வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையானது கொஞ்சமாக உப்பு எவ்வளோ இருக்குது அந்த அளவுக்கு பார்த்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு நான் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இதை நல்லா கலக்கிட்டு நம்ம மூடி வச்சு கொஞ்ச நேரம் சிம்மில் வேக வைக்கலாம். ஏன்னா தண்ணி விடும் அது நல்லா. இப்போ நம்ம உப்பு சேர்த்துருக்குறோம் இல்லையா, அதனால தண்ணி கொஞ்சம் லைட்டாக விடும். இதுக்கு தேவையான மசாலா இப்போ நம்ம பார்த்துடலாம். பாருங்கள், தண்ணி விட்டுருச்சு பாருங்கள், நல்லா தண்ணி விடுது. கொஞ்ச நேரம் நான் மூடி வச்சு எடுத்துருக்கேன், ஒரு ஃபைவ் மினிட்ஸு. திரும்ப நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம், சிம்லேயே இருக்கட்டும். இதுக்கு தேவையான மசாலா வந்து என்ன மசாலானா, மட்டன் மசாலா ரெண்டு ஸ்பூனு, தனியாத்தூள் ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு ஸ்பூனு. சின்ன ஸ்பூனில் எடுத்திருக்கேன் நான் எல்லாமே, பெரிய ஸ்பூன் கிடையாது. கொஞ்சம் சீரகப்பொடி, கொஞ்சம் பெப்பர் எடுத்திருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா கலக்கிக்கலாம். கொஞ்சமாக நான் காஷ்மீர் சில்லியும் சேர்த்துருக்கேன் அதில். இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது லைட்டாக மூடி வச்சிடலாம். அது பாட்டுக்கு நல்லா வேகட்டும். நம்ம கொஞ்சம் கொத்தமல்லியும் கட் பண்ணி எடுத்து ரெடியாக வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லாவே தண்ணி விட்டுருச்சு.
சூப்பராக இருக்குல்ல கிரேவி, ரொம்பவே சூப்பராக இருக்குது. நம்ம அதே மாதிரி நல்லா கலக்கி விட்டுட்டு திரும்பவும் நம்ம மூடி வைக்க போகிறோம். இதை கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துட்டு பாருங்கள், கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்க ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம அதில் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு க்ளீனாக வெந்துருச்சு இப்போ லிவரு. நம்ம இப்போ நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பார்க்கவே சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், எல்லாருக்குமே பிடிக்கும் இது. கொத்தமல்லி சேர்த்து நம்ம கலக்கி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆயிடுச்சு லிவரு நல்லாவே ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள், அந்த தண்ணி எல்லாமே ட்ரை ஆகிடுச்சு. இப்போ சூப்பரான ஒரு லிவர் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். சண்டே ஸ்பெஷல் இது இன்றைக்கி இதுதான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.